உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நன்மைகள் எல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன். நல்ல காலம் பிறக்குது அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த நல்ல காலம் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்மளுடைய எல்லாருடைய தவமும் நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும் எண்ணமும் காத்திருத்தலும் எல்லாமே எதுக்காகனா, சனி வரப்போகிறாரே, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரப்போகுதே, இன்னொரு கொஞ்ச நாள் தானே இருக்கு, இன்னும் ஒரு ஒரு வாரத்துல பத்து நாள்ல வந்துருமே, வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய போறோம்? சனியினுடைய பெயர்ச்சி இந்த வருடம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்கிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி. மீனத்திற்கு வரக்கூடிய சனி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் நமக்கு தரப்போகிறார்? சனியின் ஆட்டம் ஆரம்பம். அதிரடி டைட்டிலோட ஸ்டார்ட் பண்றோம். சனியினுடைய ஆட்டம் ஏன் அப்படின்னா, எல்லா கிரகங்களுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க, நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது எப்பயுமே வித்தியாசமா தான் இருக்கும். காரணம் என்னன்னா, because அவர் சனி. இந்த நல்ல காலம் அப்படிங்கிற இந்த டேகோட எதுக்கு நம்ம வந்து சனியினுடைய ஆட்டம் ஆரம்பம்ங்கிறத சேர்த்து சொல்றோம் அப்படின்னா, உண்மையிலேயே சனி இந்த வருடம் நிறைய பேருக்கு நன்மைகளை செய்ய போகிறார். காரணம், சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குரு எப்படி அருள் தருகிறாரோ, குருவருள் திருவருள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குரு எப்படி நல்லது செய்யறாரோ அந்த மாதிரி சனி உங்களை பிளஸ் பண்ண வந்திருக்காரு. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பிளஸ் பண்ண போறார், யாரெல்லாம் பெண்டெடுக்க போறார், யாருக்கெல்லாம் குழந்தை கொடுக்க போறார், யாருக்கெல்லாம் குபேர சம்பத்து தரப்போறார், வெளிநாட்டு யோகம் யாருக்கு, இது போன்ற நிறைய நம்மளுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாத்தையும் சனி பகவானோட பிளெஸிங்ஸ் எப்படி இருக்கு. ரெண்டு விஷயம், நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ அது கூட லேட்டா நடக்கட்டும், ஆனா கெட்டது நடக்காம இருக்கணும். அதுதான் நம்மளுடைய எல்லாருடைய ஆசையுமே. அப்ப சனி எப்படி பார்த்துட்டு, அப்பா உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லைல்ல, ஒண்ணு இல்லை, ரைட் விடு, அவ்வளவுதான், உன் பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனைக்கு நீ வராத அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ சனியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய ஹியூமன் மைண்ட் செட். அவ்வகையில இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நல்ல காலம் எனும் இந்த தலைப்பில் துவங்கி சனியின் ஆட்டம் ஆரம்பம் எனும் இந்த வர்ணனையோடு துவங்குகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவாக பார்த்து விடலாம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலன்களை தருகிறது? எந்த ஒரு கிரகம் எடுத்துக்கிட்டாலும் ராவணேஸ்வரன் என்ன பண்ணானா, தன்னுடைய மகன் இந்திரஜித்து உலகத்தா எந்த கிரகத்தாலையும் ஜெயிக்க முடியாத இடத்திற்கு ஒரு ஒரு ஜனனம், அவனுடைய பிறப்பு அமைய வேண்டும் என்பதற்காக எல்லா கிரகங்களையும் பதினொன்றாம் வீட்டில் அமர்த்தினானாம் என்று ஒரு புராணம் சொல்கிறது. பதினொன்னாம் வீடு என்பது என்னன்னா உபஜயஸ்தானம், அதாவது வெற்றி, வெற்றியை குறிக்கின்ற ஸ்தானம். உங்களுக்கு சனி யாரு? ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்து குடையவன். நீங்க உப நீங்க வந்து ஸ்திர ராசி. அப்போ ஒன்பது பத்து குடைய சனி உங்களுக்கு ஒன்பதுக்கும் பாக்கியத்திற்கும் தொழிலுக்கும் உடையவர். தொழிலுக்குடைய சனி பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். இது எப்படிங்க ப்ராப்ளம்? தொழிலுக்கு உடைய சனி பகவான் பதினொன்னாம் இடத்திற்கு வருகிறார். பத்துக்குடையவன் பதினொன்றில் பதினொன்னாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். உபதயஸ்தானத்தில் வெற்றி மேல் வெற்றியை தரப்போகிறார். எந்த கிரகமா இருந்தாலும் பதினொன்னில் இருந்து அதுக்கு தோஷம் கிடையாது. சொல்லுவாங்க பாதகாதிபதியாகவே இருந்தாலும். சார் நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்றதை கேட்க நல்லா இருக்கானா நடக்குமான்னு. நமக்கு கெடுதலா நடந்து நடந்து நல்லது நடக்கும்னு சொன்னா கூட நம்மளால ஏத்துக்க முடியல. டாக்டர் சொல்றாரு, நீங்க தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்க, நீங்க தான் பாடி பில்டரா போறீங்கன்னு சொன்னாங்க. என்ன டாக்டர், இந்த காலை வச்சுட்டு நடக்கவே முடியல, நான் போய் பாடி பில்டரா? முதல்ல நம்புங்க, நம்புனா கால் நடக்கும். நம்பிக்கை தான் எல்லாம். ரிஷபராசிக்காரர்கள் நல்லது சொல்லும் போது கூட நம்மளால நம்ப முடியலையேன்னு காதுகளுக்கு நாம் சாரங்கி தான் வாசிக்க வேண்டும். காதுகளை நீங்கள் பூட்டு போட்டு வைத்துக் கொள்கிறீர்கள். நல்லது சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க. ஆனா உங்களுக்கு உண்மையிலேயே நல்லது நடக்க போகுது. பத்து கூடிய சனி பகவான் பதினொன்னாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்திற்கு வருகிறார். பதினொன்னிலிருந்து பதினொன்னு, அது ஏற்கனவே குரு வீடு. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், குரு வீட்டிற்கு வரும் சனிக்கு தோஷம் இல்லை. வெற்றி மேல் வெற்றி தரப்போகிற இடம் பதினொன்னு, லாபம். பதினொன்னு பன்னிரெண்டு ஒன்றை பார்க்கிறார். ஒன்றாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உடம்ப, இந்த உடம்ப சனி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? சனிக்கு பிடிக்காதது டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்லுங்க? சனிக்கு பிடிக்காதது சோம்பேறித்தனம், சோம்பல், அசதி. நான் ஒருத்தர் இப்ப கூட சொல்லிட்டு இருந்தேன், அது என்னமோ தெரியல இவங்களுக்கெல்லாம் டயர்ட் ஆயிருது. காலைல கேட்டாலும் டயர்டா இருக்காங்கிறான், மத்தியானம் கேட்டாலும் டயர்டா இருக்கான், நைட்டு கேட்டாலும் டயர்டா இருக்கான். டயர்டுனா என்னப்பா? ரெண்டு ஷிஃப்ட் மிஷின் ஓட்டி பாருங்க, டயர்டுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மூணு ஷிஃப்ட் க கம்பெனில சாப்பிடுல நின்று பாருங்க, வலினா என்னன்னு தெரியும். சார் உலகத்துல ரொம்ப டஃப்பான ஜாப்லாம் இருக்கு. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த இன்ஸ்டாகிராம்ல வர மாதிரி இடியாப்பம் அவன் எதுக்கு வரான்னு அவனுக்கே தெரியல. உண்மையை சொல்ல போனா இங்கதான் எங்கேயோ சுத்திட்டு இருக்கான். ஆனா ரொம்ப நேரமா சுத்துறான். அது யாருக்கு விற்கிறான்னு தான் அவனுக்கும் தெரியல. அப்ப ரிஷபராசிக்காரர்கள் நம்ம ரொம்ப டஃபா நினை வேலை செய்யறதா நீங்களே நினைச்சுக்காதீங்க. உடம்ப சனி பார்க்கும் பொழுது உடம்புல ஒரு ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் வருகிறது. அடுத்து சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தி. ஐவிஎஃப் பண்ண குருஜி, ஐயுஐ பண்ண, எனக்கு ஒரு குழந்தை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. உலகத்துல நான் ஜெயிக்காத விஷயம் கிடையாது, கோடிகளை ஜெயித்தேன், எத்தனையோ பிசினஸ் என்னால நடக்குது. ஆனா ஒரு எனக்குன்னு ஒரு குழந்தை இல்லை. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானே வளரும்பாங்க. எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுருக்கேன். கடவுள் கண் திறக்க மாட்டேங்கிறார். கடவுள் திறக்கலைன்னா பரவாயில்ல, சனி பகவான் கண் திறக்கிறார். கவலையே படாதீங்க, குழந்தை கிடைக்க போகுது. சார் குழந்தை இல்லைன்னா எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். நான் பர்சனலா அனுபவிச்சவன். நிறைய பேருக்கு நான் மற்றவங்களாம் பெஞ்ச் மார்க் பண்ண மாட்டேன், என்ன நானே பெஞ்ச் மார்க் பண்ணிப்பேன். எனக்கு தெரியும் அதோட ஃபீலிங்ஸ். நான் மக்களோடு பிரயாணிப்பவன். கவலை. ஆனா இது ஒரு விஷயமே இல்லைங்கிறது அது பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த நேரம் அந்த காலம் வரும் பொழுது அது தன்னால் நடக்கும். நீங்க மெனக்கடலாம் வேண்டாம், உங்களுக்கு அந்த நேரம் வந்துருச்சு. இப்போ இது வரைக்கும் நீங்க பண்ண முயற்சி எல்லாம் வேற, இனிமே பண்ண போறது வேற. நீங்க ஐயுஏ பண்ண வேண்டாம், ஐவிஎஃப்பும் பண்ண வேண்டாம். உங்கள் காதலுக்கு பரிசாகவே ஒரு அழகா ஒரு வெட்டிங் டே கொண்டாடுறீங்க. அடுத்த ஒரு வாரத்துல கடவுள் காதலின் பரிசாக தருகிறார். கடவுள் நினைத்தால் என்ன வேணா செய்வார். அதனாலதான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய நிலை சொத்து, அசையா சொத்து, பத்திரங்கள், ஜுவல்லரிஸ், வீடு. அசையா சொத்துனா வேற என்னெல்லாம் சொல்லலாம்? உங்க பேர்ல வச்சிருக்கிற சேவிங்ஸ் ஃபண்டு, எஃப்டின்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த பிக்ஸ்டு டெபாசிட்ஸ், இதுமே அல்லது நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா சீட்டு போடுறது. ரிஷபராசிக்காரர்கள் மிகுந்த செல்வந்தராவதற்கான முதல் வழி கிடைக்க ஐந்து சொத்து சொத்து கிடைக்க போகுது. சனீஸ்வரன் பதினோராம் இடத்திற்கு வந்து சனியுடைய ஆட்டம் ஆரம்பம். என்ன ஆட்டம்? அசோக், உன் டைரியில எழுதி வச்சுக்கோ, நீ எப்படி அதே மாதிரிதான் உன் முன்னாடியே நான் வீடு வண்டி வாசல்னு வாழ்ந்து காட்டல அப்படிங்கிற மாதிரி சபதம், சபத ராசி நீங்களா. சோ டைரக்டர் சொல்லியிருந்தார் சனியினுடைய ஆட்டம் ஆரம்பம்ங்கிறத மேட்ச் பண்ணுங்கன்னு. சோ அதனால சனியினுடைய ஆட்டம் உங்களுக்கு கெட்டது கிடையாது, சனியினுடைய ஆட்டம் உங்களுக்கு பிரமாதம். இனி உங்களை பார்த்து வியப்பாங்க, அடடா சூப்பரா அப்படின்னு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.